ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர பெரியவா சரணம் தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவரையும் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதிலும் சிந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பெரியவா சொன்னால் கேட்டுக்கணும், பெரியவங்க சொன்னாலும் கேட்டுக்கணும். இது எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கா? ஒவ்வொரு வீட்லேயும் கேட்கறது தான். நம்ம வீட்டில் பாட்டி தாத்தா பெரியப்பா சித்தி சித்தப்பா மாமா பெரியவங்க சொன்னால் அதை கேட்கணும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த ஞான குருமார்கள், தவ சித்தர்கள், நம்முடைய மகான் போன்றவர்கள் ஒரு செய்தியை ஒருத்தருக்கு தன்னுடைய பக்தர்களுக்கு சொல்கிறாங்கன்னா அதை நம்ம கண்ணில் அப்படி கையை வச்சு ஏன் எதற்கு அப்படின்னு யோசிக்கிறத விட அதை சரின்னு அக்செப்ட் பண்ணி கேட்டுக்கிறது தான் நல்லது. இது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறத சிருங்கேரி பீடமும் காஞ்சி காமகோடி பீடமும் சேர்ந்து பக்தர்களை காத்த கதையை சொல்ல போகிறேன். இந்த மண்ணில் தர்மத்தை அறத்தை வலியுறுத்தக்கூடிய சிருங்கேரி பீடமும் தர்மத்தையும் ஞானத்தையும் ஒரு சேர நடத்தக்கூடிய காஞ்சி பீடமும் இணைந்து தன் பக்தர்களை மக்களை எப்படி காத்தது என்கின்ற நடப்பு செய்தியை பதிவு செய்ய போகின்றேன். ஒரு நண்பகல் நேரம், ஒரு பேருந்து வந்து வாசலில் நிற்கிறது காஞ்சி மடத்தில். உள்ளிருந்து சுமார் ஒரு 50 பிரயாணிகள் திமு திமு என்று வந்திருப்பார்கள். நெடுஞ்சான் கடையாக சேவிக்கிறார்கள். மடத்தை சுற்றி வலம் வருகின்றார்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர விண்ணை முழக்கிறது. 50 பேரும் பயபக்தியோடு சொன்னார்கள். அவர்களோடு அந்த வாகனத்து ஓட்டுநரும் இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு பெரியவா மந்திரத்தை சொல்லி பெரியவரை சேவிக்கின்றார். ஒரு 50 பேரை ஒரு சேர பார்த்த பெரியவா கேட்டார், என்ன எல்லாம் கூட்டமாக வந்திருக்கல், என்ன விசேஷம் அப்படின்னா. அதில் ஒரு பக்தர் சொன்னால், பெரியவாளை சேவிச்சுட்டு கர்நாடகத்துக்கு நாங்கள்லாம் ஒரு பயணம் போகலாம்னு எண்ணம், அதனால உங்களை பார்த்துட்டு அப்படியே எங்கள் பயணத்தை தொடங்குகிறோம். பெரியவா வேடிக்கையாக விளையாட்டா, சின்ன குழந்தைங்க அம்மா அப்பா வெளில போயிட்டு எங்கே போன, என்ன வாங்குவ, எங்கெங்கே போன, எனக்கு கதை சொல்லுன்னு சொல்லும்பாரு. இப்போ நீங்களே இருக்கீங்க வீட்டில், உங்கள் மகனோ மகளோ என்ன சொல்லுவா, அப்பா நீ ஊருக்கு போயிட்டு அந்த கதையை சொல்லுப்பா அப்படிம்பாங்கள்ல. அது மாதிரி பெரியவர் வேடிக்கையாக ஒரு கதை கேட்குற குழந்தை மாதிரி எங்கெங்கெல்லாம் போகிற மாதிரி பிளான் வச்சுருக்கேன்.
ஒருத்தர் எந்திருந்து சொன்னார், இங்கேருந்து உங்களை சேவிச்சுட்டு நேராக கர்நாடகா போகிறோம், அங்கே போயிட்டு மங்களூர் போகிறோம், அங்கே தங்குறோம், அப்புறம் தலைக்காவேரியில் ஸ்நானம், அப்புறம் தர்மசாலா போகிறோம். அப்படியே மங்களூர் தலைக்காவேரி முடிச்சுட்டு நேராக தர்மசாலா, உடுப்பி, கொல்லூர் மூகாம்பிகை, அப்படியே முடிஞ்சால் சிருங்கேரி போயிட்டு வரலான் இருக்கோம் பெரியவா. சரி எல்லாரும் சாப்பிட்டு வாங்கோ. சாப்பிட்டு வந்தால் பயணம் புறப்பட போகிறா. பெரியவா சொன்னால், ஒன்று செய்யுங்களேன், நேராக மங்களூர் போங்கோ, அங்கேருந்து நேராக சிருங்கேரி போயிடுங்கோ, போய் துங்கபத்ரா நதியில் ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு அங்கே மடத்து பெரியவாளை சேவிச்சுட்டு சாரதாவினுடைய அன்பையும் ஆசியையும் பெற்றுண்டு அப்படியே உங்கள் டூரை வலம் வந்துடுங்கோ, சேமமாக இருங்கோன்னு உள்ளே போயிட்டார். சரின்னு எல்லாருக்கும் மகிழ்ச்சி, சில பேர் முணுமுணுப்பு. இப்படி வண்டி புறப்பட்டது. நேராக அதிகாலை போய் மங்களூர்லேருந்து நின்றுத்து தலைக்காவேரி ஸ்நானம் பண்ணியாச்சு. அந்த பேருந்து பிரயாணிகளில் சில பேர் வழி நடத்துகிற வாழ்கிட்ட முரண்பட்டாங்க. டைம் சேவ் பண்ணணும், சும்மா நம்ம போட்டிருந்தது தர்மசாலா, உடுப்பி, மூகாம்பிகை, இது இப்போ திடீர்னு ப்ரோக்ராமை டைவெர்ட் பண்ணி சிருங்கேரி போகிறது, அங்கே துங்கபத்ராவில் குளிக்கிறது, பெரியவாளை சேவிக்கிறது, சாரதா பீடத்தை பார்க்குறது, அது அப்புறம் கடைசியாக வச்சுக்கலாம். இப்படி முன்னு பின்னு இதாகி தலைக்காவேரியிலேருந்து வண்டி புறப்பட்டது. நள்ளிரவாகுது, அந்த பஸ்ஸு திசை மாறுது, சோன்னு மழை கொட்டுறது, 2 டயர் பஞ்சர் ஆறுது, துடிச்சு போகிறாரு டிரைவர். திருப்பி ஒரு 5-10 நிமிஷத்தில் ஒரு மலைப்பாதையில் ஒரு 10-16 கிலோமீட்டர் போக வேண்டிய இடத்துலேருந்து தெட்டு தடுமாறி எங்கேயோ போகிறா. அங்கே ஒரு வழிப்போக்கன் மாதிரி இருந்தவர் சொல்கிறார், இன்னும் இங்கேருந்து ஒரு 18-20 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் சிருங்கேரி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறா. நள்ளிரவு நேரம், மழை நின்ன பாடில்லை, வண்டி சரி பண்ணி ஓட்டுற டிரைவர் திடீர்னு வண்டி பிரேக் பிடிக்கலைங்கிறா. பெரியவா காப்பாற்று, சாரதா காப்பாற்று, பெரியவா காப்பாற்று, சாரதா காப்பாற்று அப்படின்னு ஒரே சத்தம் பஸ்ஸு ஃபுல்லாக. ஒரு 10 நிமிஷம் கழித்து பிரேக் பிடிக்குதுன்னு டிரைவர் சொல்ல, சரியாக வெடிகார்த்தால 2 மணிக்கு சிருங்கேரியில் வந்து பேருந்து நிற்குது. நடந்த சம்பவம். ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் பேருந்து கிட்ட வந்து சரியாக 2 மணி சாரதா சக்தி பீடத்துக்கிட்ட வந்தபோது, வாங்க வாங்க, சென்னையிலேருந்து பயணமாக வரையலா, எல்லாரும் ரொம்ப பசியோடு இருப்பேன், எல்லாருக்கும் சுட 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 அரிசி உப்புமாவும் கத்திரிக்காய் கொஸ்தும் இருக்குது, சாப்பிடுங்கன்னாலாம். பசியோட பஞ்சத்தோட பட்டினியோட வர்றவாளுக்கு எதை கொடுத்தாலும் சரியாக இருக்கும்னு நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், சில சமயம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கதை நடு சாமோ ராத்திரி மலைப்பகுதி, பஸ்ஸு ரிப்பேரு, மழை கொட்டுறது, பிரேக் பிடிக்கலங்கிறான், என்னமோ முன்னுக்கு பின் முரடான், ஒரே உழப்பல. 50 பேரும் உயிரை கையில் பணையம் பிடிச்சிட்டு 2 மணிக்கு வந்தோன்னே ஒரு பெரியவர் பஸ்ஸை விட்டு எல்லாரும் இறங்குங்க, சுட சுட அரிசி உப்புமா கத்திரிக்காய் கொஸ்து சென்னையிலேருந்து வந்திருக்கலான்னு சொல்லி தலவாழை இலையை போட சொல்லி டிரைவரையும் இவர் போய் தட்டி கூப்பிட்டு நீனு நன்னா சாப்பிட்டு தூங்கு அப்படின்ட்டு போயிட்டார். வாழ்க்கை என்னடா நடக்கிறதெல்லாம் கனவா நினவான்னு கிள்ளி பார்க்குறா. மறுநாள் காலை கதிரவன் உதிக்கிறது. அதே பெரியவர் வந்தார். இப்பயும் கார்த்தால உங்களுக்கு ஆகாரம்லாம் மடத்திலே ஏற்பாடு பண்ணியிருக்கு. அப்போ இந்த ஆர்கனைசர்ஸ் கேட்குறாங்க, நாங்கள் வருவோன்னு எப்படி தெரியும்? 2 மணிக்கு தலைவாழை இலை போட்டு உப்புமா கத்திரிக்காய் கொஸ்து என்ன நடக்குதுன்னார். இல்லை, மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த சுவாமிகள் நேற்றுக்கு ஒரு 11 மணி இருக்கும். நான் அப்படி வெளியில் வந்து பார்த்தார். டே ஒரு 2 மணி போல் ஒரு 55 பேருக்கு அரிசி உப்புமாவும் கொஸ்தும் ஏதாவது பண்ணி சாப்பாடு போடு, பசியோடு சென்னையிலேருந்து ஒரு கும்பல் வருது, அது தவிர வழி தெரியாமல் ஏதோ தடுமாறின்னு இருக்கான்னார். திருப்பி 10 நிமிஷம் வந்து அப்பாடா அப்படின்னார். என்ன பெரியவான்னு. இல்லைடா அவள் பஸ்ஸில் ஏதோ பிரேக் பிடிக்கல, சாரதா சாரதா பெரியவான்னு கத்துறா, அதான் செவுத்துல கை வச்சு தாங்கி பிடிச்சிட்டேன், ஒருத்தருக்கும் பிரச்சனை இல்லை, சேமமாக வந்து சேர்ந்துட்டா, அவளெல்லாம் காத்தால நன்னா பார்த்து உபசரின்னு போயிட்டா. கண்ணில் ஜலம் கொட்டினதான். kanchiயில் பெரியவா சொல்கிறா, சிருங்கேரி போய் பெரியவாளுடைய அருளாசி வாங்கிட்டு துங்கபத்ராவில் குளிச்சுட்டு சாரதாவோட அன்பை பெற்று வாங்கன்னு இப்படி நடக்குது. திசை மறியாத பயணங்களை எல்லாம் ஒரு மாலுமி சரியாக இயக்குவதைப் போல, வழி தெரியாத கப்பலையெல்லாம் கலங்கரை விளக்கம் காப்பாற்றுவதைப் போல, நம்முடைய வாழ்க்கையில் சில பக்தர்கள் அறியாமையால் தங்களுடைய ஞானக்கிருக்கால் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் இரண்டு பீடாதிபதிகளும் நெறிப்படுத்தி முறைப்படுத்தி வழிப்படுத்தி காத்திருக்கிறார்கள் என்று பக்தர்களின் கரத்தை காத்த பாசக்கரமாக நேசக்கரமாக காஞ்சி பீடமும் சிருங்கேரி பீடமும் கலங்கரை விளக்கமாக இருந்து வெளிச்சம் பாய்ச்சுகிறது. வெளிச்சம் நாளையும் வீசும். நன்றி, வணக்கம்.